அனைவருக்கும் காலை வணக்கம். Glory to God alone. எல்லா புகழ்ச்சியும் இறைவன் ஒருவருக்கே. கல்முனை கார்மல் பற்றிமா கல்லூரி தனது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவை குவாஸ்குவிசென்டெனியல் இயரை இந்த வருடம் நடாத்தி கொண்டிருப்பதை தாங்கள் அனைவரும் அறிந்ததே. சென்ற வருடம் கல்லூரி தினமாகிய அக்டோபர் பதிமூன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு வருட ஜூபிலி ஆண்டு இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமையோடு இந்த ஒரு வருட ஜூபிலி ஆண்டு நிறைவு பெறுவதை நான் மகிழ்ச்சியுடன் எல்லோருக்கும் அறிய தருகின்றேன். கடந்த ஒரு வருட காலமாக நாங்கள் பிள்ளைகளின் நலன் கருதி பாடசாலையும் சமூகத்தையும் இணைக்கும் வகையிலும் பாடசாலையில் உள்ள மாணவர்களின் திறன்களை வெளிக்கொணரும் முகமாகவும் கடந்த காலங்களில் இந்த கல்லூரியை உருவாக்கியவர்களுக்கு நாம் நன்றி கூறும் முகமாகவும் இந்த ஆண்டை ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி பல நிகழ்வுகளை நாம் ஏற்பாடு செய்து எல்லோருடைய, குறிப்பாக ஜூபிலி கமிட்டியினுடைய செயலாளர் உட்பட உறுப்பினர்கள், கல்லூரி நிர்வாகம் உட்பட அனைத்து ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நல விரும்பிகள், ஊடகவியலாளர்கள் எல்லாருடைய ஒன்றிணைந்த செயற்பாட்டின் ஊடாக இந்த ஆண்டை நாங்கள் மிகவும் சிறப்பாக, எளிமையாக, தரமாக நாங்கள் நடத்தி முடிவுற நிலையிலே தற்போது வந்திருக்கின்றோம். வருகின்ற திங்கட்கிழமை இந்த க்ளோசிங் செரமனி இறுதி நாள் நிகழ்வு மிகவும் எளிமையாகவும் சிறப்பாகவும் நடைபெற காத்திருக்கிறது என்பதை எமது கல்லூரியின் பழைய மாணவர்கள், கல்லூரி தற்போது கற்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நல விரும்பிகள், இன்னும் இந்த பாடசாலையுடன் ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த தகவலை நான் தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்ற திங்கட்கிழமை சரியாக காலை ஏழு மணிக்கு நன்றி திருப்பலி நமது மன்னா மன் நமது மறை மாவட்ட குருமுதல்வர் அவருடைய தலைமையிலும் நடைபெற்று சரியாக எட்டு முப்பது மணிக்கு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. புதிதாக நாங்கள் அமைக்க இருக்கிற கேட்வே திறக்கப்பட்டு திருச்சிலுவம் ஆசீர்வதிக்கப்பட்டு விருந்தினர்கள் பேண்ட் வாத்தியத்துடன் பெண்கள் பகுதியில் இருந்து ஆண்கள் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. அன்றைய தினம் முக்கியமாக சில கலை நிகழ்வுகளுடன் முத்திரை வெளியீடு, கொமமரேட்டிவ் ஸ்டாம்ப், அதுவும் ஜூபிலி ஆண்டுக்குரிய ஜூபிலி மெகசினும் சிறப்பாக வெளியிடப்பட இருக்கிறது என்பதையும் தங்களுக்கு அறிய தருகின்றேன். அத்தோடு நாங்கள் ஜூபிலி கமிட்டியினுடைய தலைமையிலே உருவாக்கப்பட்ட ஜூபிலி மோனிமெண்ட்டும் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அத்தோடு இந்த வருடம் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுடைய சுருக்க குறிப்பும் அங்கு தரப்பட இருக்கிறது. இத்தோடு இன்னும் பல நிகழ்வுகளும் இங்கு கலந்து சிறப்பிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு சாட்சிகளாக விருந்தினர்களாக அழைக்கப்பட இருக்கிறார்கள் நமது மும்மத ஆன்மீக தலைவர்கள். அத்துடன் இந்த கல்லூரியை நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக கட்டி காத்த நான்கு துறவற சபைகளின் அஹ், தலைவர்கள், அத்தோடு எங்களுடைய மதிப்புக்குரிய அருண் ஹேமச்சந்திர, Deputy Minister of Foreign Affairs அவர்களும், அத்தோடு எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஜிஏ உட்பட டிஎஸ் ஏனைய பிரமுகர்கள் கலந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு கூறிக்கொள்ள நான் விரும்புகிறேன். எனவே அன் இவ்வளவு நாளும் இந்த ஒரு வருட காலத்திலே இந்த ஜூபிலி கமிட்டிக்கு பல்வேறு வழிகள் உதவி செய்து இந்த வருடம் ஒரு வெற்றிகரமான வருடமாக மாற்றுவதற்கு உதவி செய்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு உங்களோடு சேர்ந்து நான் நன்றி கூறுகின்ற அதே வேளையில் இந்த வருடத்துக்காக உழைத்த ஜூபிலி செயலாளர் உட்பட அனைத்து உறுப்பினர்கள், கல்லூரியினுடைய பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், பழைய மாணவர்கள், திணைக்களம், குறிப்பாக எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் நஜீம் சார் அவர்களுக்கும் ஏனைய பேர் தெரிந்த பேர் தெரியாத அருகிலிருந்தும் தூரத்திலிருந்தும் இந்த பாடசாலையின் வெற்றிக்காக உயர்ச்சிக்காக உழைக்கின்ற அனைவருக்கும் நான் இந்த வழியிலே நன்றி கூறிக்கொள்கின்றேன். தொடர்ந்தும் இங்கிருக்கின்ற எல்லோரும் ஆண்டவருடைய ஆசியினால் இந்த பாடசாலையின் வளர்ச்சிக்கு உதவ முன்வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வருகின்ற திங்கட்கிழமை நடைபெறுகின்ற நிகழ்வுக்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து உங்கள் ஆண்டவருடைய ஆசீர் உங்கள் மீது நிறைவாக இருக்க இறை ஆசீர் வேண்டி உங்களை மிகவும் அன்புடன் இந்த நாளில் வரவேற்பதோடும் இதை உங்களுக்கு நான் தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி. God bless you all.